கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை பார்த்து, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், உத்தமனுக்கு ஆண்டவர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. உத்தமனுக்கு ஆண்டவர் உத்தமராக இருக்கிறார் என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நீடிய பொறுமை உள்ளவன் உத்தமன், நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன். சங்கீதம் நூற்று பத்தொன்பது ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை திரளாய் பெருக பண்ணும்படியாய் நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, நீடிய பொறுமை உள்ளவர்களாக, ஒருவேளை நீடிய சாந்தம் உள்ளவர்களாக, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களாக காணப்படுங்கள். ஆண்டவர் நிச்சயமான ஆசீர்வாதங்களிலே உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அவர் சொன்ன வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறாது. நாம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் கர்த்தருடைய விருப்பத்தின்படி வாழுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை திரளாய் பெருக பண்ணுகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு முன்பதாக உத்தமமாய் நடக்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் தாரும். அதனாலே அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.